ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வணக்கம் சார்.
வணக்கம், நான் சாந்தகுமார், ALP ALPAstrologer, சென்னையிலேருந்து.
அதாவது நீங்கள் அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க வருமானத்தை பற்றி, கடனை பற்றி. இந்த மக்கள் வந்து கடன் அப்படிங்கிறத தான் மறுபடியும் மறுபடியும் முன் வைக்கிறாங்க. அதற்கு மூல காரணம் என்ன? இந்த கடன் வாங்காமல் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி?
நல்ல கேள்வி. இப்போ கடன்றது இன்றைக்கி ஒரு அத்தியாவசியமான நிகழ்வாகவே மாறி போயிருக்கு. கடன் வந்து தவிர்க்க முடியாத இடத்துல தான் இருக்கும். கடன் தப்பான விஷயமும் கிடையாது. நம்ம ஏற்கனவே பணத்தை பற்றி ஒரு வார்த்தை போன தடவை பேசணும், கத்தி அப்படின்ற மாதிரி. கரெக்டாக? கத்தின்றது யார் கையில் இருக்குன்றதை பொறுத்து தான் அது நல்லதாக கெட்டதான்னு இருக்கே தவிர கத்தி நல்லது கெட்டது கிடையாது. கத்தி ஒரு டாக்டர் கையில் இருந்தால் நல்ல விஷயத்துக்கும், ஒரு அதுவே ஒரு கொலைகாரன் கையில் இருந்தால் ஒரு உயிர் எடுக்கிறதுக்கும் பயன்பெறும்னு சொன்னோம். அந்த மாதிரி தான் பணம். பணம்னு வந்ததுன்னா வருமானமும் அப்படி தான், கடனும் அப்படி தான். கடனும் நல்ல கடன் இருக்குது, கெட்ட கடன் இருக்குது. நல்ல கடன் எது, கெட்ட கடன் எது? ஜோதிட ரீதியாக முதல்ல பேசுவோம், அப்புறம் பொருளாதார ரீதியாகவும் அது எப்படின்னு பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக லக்னம் வந்து லக்னாதிபதியோ அல்லது நட்சத்திராதிபதியோ ஆறில் போய் நின்னா அது ஜாதகராக ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கடன். இது நல்ல கடன்னே சொல்லுவேன். இதை சரியாக பயன்படுத்திக்க முடியும், திட்டமிட முடியும். ஜாதகராக உருவாக்கிக்கிறதுனால தன் தேவை உணர்ந்து எனக்கு இவ்வளோதான் பணம் தேவை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ஜாதகர் போய் கடன் வாங்கிக்குவார். இந்த அமைப்பு நல்ல கடன், சரிங்களா? இதுவே ஆறாம் அதிபதி, ஆறுக்கு பொறுப்பானவர் யாரோ அவர் போய் லக்னத்தில் உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கடன் தேடி வரும். இப்போ நமக்கெல்லாம் கால்ஸ் வரும், உங்களுக்கு ப்ரீ அப்ரூவ்ட் லோன் வந்திருக்குங்க அப்படின்னு சொல்கிறத கேட்டிருப்பீங்க. இந்த ப்ரீ அப்ரூவ்ட் லோன் அப்படின்னா அவங்க எனக்கு வந்து பண தேவையே நான் உணரலை, தேவை இருந்தால் நான் பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணி எனக்கு கடன் கொடு அப்படின்னு கேட்டால் இது கொடு அது கொடுன்னு ஏகப்பட்ட டாக்குமெண்ட் கேட்டு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த லோனே சாங்ஷன் பண்ணுவாங்க. இங்கே அப்படியே உள்டால இருக்கும். அவங்க முதல்ல ஒரு அமௌண்ட்டை சாங்ஷன் பண்ணிவிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு கோடி ரூபா சாங்ஷன் ஆகிடுச்சுங்க உங்களுக்கு அப்படின்னு வந்துருச்சு. இது நீங்கள் தேவையே இருக்கலை உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக, கரெக்டாக? தேவை உங்களுக்கு தேவை உணராத போது உங்களை தேடி வரும் கடன் உங்களுக்கு பேட் டெப்ட். முதல்ல இது முதல்ல புரியணும். உங்களுக்கு தேவை அந்த கடன் பணமே தேவைப்படலை, திடீர்னு உங்கள்கிட்ட பணம் வருதுன்னொன்னே வர்றதை பயன்படுத்திக்கோன்ற ஆசை தான் முதல்ல வருது, கரெக்டாக?
கரெக்ட்.
அப்போ இந்த பணம் வந்த பிறகு தான் அந்த பணத்தை என்ன பண்ணணுன்ற திட்டமிடலே நடக்குது. இது பொதுவாக இப்போ நான் வந்து ஒரு வீடே நான் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஒரு நாற்பது லட்சத்தில் என்னால் அடைக்க முடியும்னு பார்த்துட்டு ஒரு முப்பத்தெட்டு லட்சம் லோன் எடுத்து அந்த வீடு வாங்குறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். இதுவே உள்டால ரெண்டு கோடி ரூபா சாங்ஷன் ஆகிடுச்சுன்னா இருக்க வீடு ஏன் நாற்பது லட்சத்தில் கட்டணும், ரெண்டு கோடிக்கு கட்டுறேன்னு கட்டிடுவேன். கட்டுறது ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆனால் கட்டி முடித்த பிறகு தான் இந்த கடனை அடைக்கிறதுக்கான வசதி என்கிட்ட இல்லை அப்படின்ற நிலமையில இந்த கடன் வந்து பேட் டெப்டாக மாறும். அப்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, கடன் நல்லதாக கெட்டது இல்லை, கடனை நான் எந்த மாதிரி வாங்குகிறேன், என்னுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்குறேனா, தேவையை மீறி நான் வாங்குறேனா அப்படிங்கிறத பொறுத்து தான் கடன் நல்ல கடனா கெட்ட கடனா அப்படிங்கிறது.
கடன் நமக்கு. கண்டிப்பாக சார், நீங்கள் சொல்ல வர்றது என்ன, அந்த ஜாதகருடைய பேராசையின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது தான் கடன் மட்டுமே.
அப்படி இல்லைம்மா, இது இன்னொரு விஷயமாகவும் பார்க்கலாம். இது பூர்வ ஜென்ம தொடர்பு. இது இந்த கடன் வாங்கியே தீரணுன்ற அமைப்பு. அதனால தான் ப்ரீ அப்ரூவ்டு லோனுன்னு வந்து நிற்குது. உங்களை யாராவது கதவை தட்டி உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்கிறாங்கன்னா அது ஒரு ட்ராப்னு நேச்சுரலாக உங்களுக்கு புரியணும். நீங்கள் ஆனால் இந்த இடத்துல அதை தவிர்க்க முடியாத இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்கன்றது தான் விஷயம். ஆனால் இந்த இடம் வரும்போதும் உங்களுக்கு உண்மையிலேயே கிரகங்கள் வழி கொடுத்தால் நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. நாற்பது லட்சத்தை ப்ராப்பராக வீடு மட்டும் வாங்குங்க, மீதி பணத்தை என்ன பண்ணணும்னு பாருங்கள். இல்லை வேறு எந்த எனக்கு அத்தியாவசிய செலவுகளோ இல்லை அத்தியாவசிய இந்த கடனை அடைக்க முடியாத நிலைமை இருந்தால் அந்த லோனை ரீபே பண்ணிவிடுங்க. எதுக்கு அதை கையில் வச்சுக்கிட்டு? இந்த புத்திசாலித்தனம் இருக்கணும். இதை தான் ஜோதிடம் படிக்க சொல்கிறதுக்கான காரணம். இதனால் இதை எப்படி கையாள முடியும் அப்படிங்கிறத ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த இந்த இடத்துல குறிப்பிட்டு நான் சொல்ல வேண்டிய நிகழ்வு என்னென்னா, எல்லா விஷயங்களுக்கும் உணர்ச்சி பூர்வமாக முடிவு எடுக்கணும். ஆனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவு மட்டும் அறிவுபூர்வமாக முடிவு எடுக்கணும். கணக்கு போட்டு தான் நீங்கள் பண விவகாரங்களை கையாளணுமே தவிர உணர்ச்சி பூர்வமாக கையாண்டிங்கனாலே அது பிரச்சனையாகும். இதை முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்குவோம், சரிங்களா?
கண்டிப்பாக சார், உண்மை அதுதான். இப்போ நீங்கள் சொன்னீங்க அல்லவா, சுபக்கடன் அசுபக்கடன் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் சொன்னது தான், கடன் வந்து வீடு தட்டி வந்து தேடி வந்து கொடுப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமோ எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமோ லக்னத்தில் இருந்ததுன்னா சார் சொன்ன மாதிரி தான், நம்ம வீட்டில் இருந்தால் போதும், ஃபோன் மூலமாக நாலஞ்சு ரூபா லோன் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், கிரெடிட் கார்டு கொடுக்குறோம், வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு தான். உங்களுக்கு அந்த மாதிரி தகவல் வந்ததுன்னா சார் சொல்கிறது தான், தேவையில்லாத நிகழ்வுகளில் நீங்கள் நடுவில் போக வேண்டாம். அந்த தேவை உங்களுக்கு கடனை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், உங்களை பிரச்சனைகளை தேடி வரக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இங்கே கண்டிப்பாக அமையும்னு சொல்லலாம். இன்னொரு கேள்வி சார், உங்களுக்கு கடனை பற்றி சொல்லிட்டீங்க. இந்த பெரும் கடன் அப்படிங்கிறது சொல்கிறாங்க, அதுவும் இதே கேட்டகரியில் தான் வருதுங்களா?
பெருங்கடன்றது நீங்கள் அமௌண்ட்டை பொறுத்து இல்லைங்க. எனக்கு வந்து ரெண்டு லட்சம் கூட பெருங்கடனுங்க. இன்னொருத்தருக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி கூட சிறு கடன் தான். ஆளை பொறுத்ததுங்க, அவங்கவுங்க கெப்பாசிட்டிஸ் பொறுத்து. இது கடன் பெருசாக சின்னதான்றது இல்லை, என்னால் அடைக்க முடியுமா முடியாதான்றதுல தான் இருக்குது. உங்களுக்கு இஎம்ஐ பே பண்ணுற கெப்பாசிட்டி இருந்தால் ரெண்டாயிரம் கோடி ஒரு பெரிய கடனே இல்லை, தப்பான விஷயமும் இல்லை. ஆனால் ரெண்டு லட்சம் ரூபா கூட உங்களுக்கு அடைக்க முடியாத சூழ்நிலை இல்லை, நீங்கள் டிஃபால்ட் ஆகுறீங்கன்னா தான் அது தீரா கடன் எட்டாம் இடம் அப்படின்றதுக்கான நிகழ்வாக மாறுது. அப்போது தீ உங்கள் கெப்பாசிட்டி புரிஞ்சிக்காமல் செயல்பட்டால் ஆறு எட்டாயிடும். கரெக்டாக கெப்பாசிட்டி புரிஞ்சு நடந்துக்கிட்டால் எட்டு கூட ஆறாக மாறிடும். இது எட்டா ஆறா அது மாற்றலை, நம்ம தான் மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிகழ்வுங்க.
கண்டிப்பாக சார். இந்த பெரும் கடன் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கடனை அடைக்கிறேன்னு இன்னொரு கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கக்கூடியதான் உங்களுக்கு பெரும் கடன். முதல்ல வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு தேவையா? சார் சொல்கிற மாதிரி உங்களுக்கு இத்தனை அமௌண்ட் தேவை அப்படின்னா அதை மாத்திரம் வாங்கி செயல்படுங்க. எப்போதுமே Podhuvudaimoorthy சார் சொல்கிறது, நான் உதாரணமாக பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேன்னா எனக்கு பத்தாயிரம் ரூபாயத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் என்னால் கடன் கட்ட முடியும். அந்த அளவுக்கு என்னுடைய கடன் அளவு அப்படிங்கிறது இருக்கணும். உதாரணமாக சொல்லக்கூடிய தகவல். அதை மீறி போச்சுன்னா நான் வாங்குறது கடன் கடனாகவே, நீங்கள் சொல்கிற பெரும் கடனாகவே கண்டிப்பாக அமையுமான அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சார், உங்கள்கிட்ட மீண்டும் ஒரு தகவல். இந்த கடனை பற்றி நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய நண்பர்களுக்கு நிறைய குறிப்புகள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பீங்க. ஜாதக ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, அதை பற்றி சிறு தகவல் அப்படிங்கிறது நம்மளுடைய நண்பர்களுக்காக.
கடன் வாங்கிறது எதுக்கு வாங்குறீங்கன்றது தாங்க முதல்ல தெளிவாக இருக்கணும். பர்பஸ் இல்லாமல் வாங்கக்கூடிய கடன்கள் அத்தனையுமே தீரா கடனாக தான் போகும், முதல் விஷயம். அப்போது கடன் வாங்கிறது அப்படின் போதே இன்டென்ஷன் ஆஃப் பையிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் எதுக்காக வாங்குறீங்க முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், திருப்பி கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன திட்டம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது. ஓகே. மூணாவது விஷயம், இந்த திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்தில் அதுக்கு அல்டர்னேட் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க. இந்த இதெல்லாம் இல்லாமல் கடனுக்குள்ளார போகவே கூடாதுங்க. இன்றைக்கி ஒரு கிரெடிட் கார்டு கிடச்சதுன்னா அது ஏதோ ஸ்வைப் பண்ணுறது ஈஸியாக இருக்குன்றதுனாலே படபடன்னு ஸ்வைப் பண்ணிவிடுறாங்க. இதுதான் பெரிய ட்ராப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் பொருளாதார ரீதியாக உங்களை லாக் பண்ணுறதுக்கான நிகழ்வுகள் எல்லா இடத்துலையும் நடக்குது. இதை கவர்மெண்ட்டும் உட்பட எந்த கவர்மெண்ட்டையும் நான் இந்தியன் கவர்மெண்ட்டு அமெரிக்கன் கவர்மெண்ட்டுன்னு வித்தியாசம் கூட கிடையாது. இதில் எல்லா கவர்மெண்ட்டும் ஜனங்களை ட்ராப் பண்ணுற இடத்துல தான் இருக்குது. இது ரைட்டு தப்பு நம்ம அதை அந்த டிஸ்கஷனுக்குள்ளார போக வேண்டாம். நீங்களாக பார்த்து உங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் அதை தப்பிக்க முடியும். இதுதான், அதனால தான் ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறோம். எந்த இடத்துல கடன் வாங்கலாம் வாங்கக்கூடாதுன்னு. இப்போ நம்ம ஒரு இன்னொரு தகவல் சொல்லியிருந்தோம், உறவுக்கும் உணர்ச்சிகரமாக முடிவெடுக்கக்கூடாதுன்றது பேசணும். இந்த பண விவகாரங்கள் வரும்போதெல்லாம் இன்னொரு உறவு முறையும் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நிறைய நடக்கும். யாருக்காக கடன் வாங்குறீங்கன்றதும் வரும். இப்போது ஒரு எனக்கு சொல்லிக் கொடுத்த பொருளாதார என்னுடைய கோச் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சில தகவல்களை இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். பணம் வாங்கினா முதலீடு செய்கிறதுக்கு கடன் வாங்கலாம், விரயம் செய்ய கடன் வாங்கக்கூடாது, முதல் விஷயம். அப்போது கடன் முதலீடு செய்வதற்காக வாங்கலாம், விரயம் செய்கிறதுக்கு தான் வாங்கக்கூடாது. அப்போ எது முதலீடுன்னு முதல்ல தெரியணும், சரிங்களா? பணம் போடுற இடமெல்லாம் முதலீடு கிடையாது, மனுஷங்க கூட முதலீடு தான், அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போது உமா வெங்கட் இருக்கீங்க, நீங்கள் என்கிட்ட கடன் கேட்குறீங்க, நீங்கள் கேட்க மாட்டீங்க என்கிட்ட, உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, கேட்குறதா வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் உமா மேடத்தை நான் உபயோகப்படுத்துகிறேன், இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறேன். உமா மேடம் பணம் கேட்டால் கொடுத்தாலும் திருப்பி தரலன்னா உறவு கெட்டு போயிடும், கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் உறவு கெட்டு போயிடும். இப்போ இந்த உறவு கெட்டு போகிறதுக்கு பணம் ஒரு காரணமாக இருக்குமா?
கண்டிப்பாக.
கட்டாயமாக காரணமாக இருக்கும். அதனால தான் ஆறாம் இடம் பகைன்னு வச்சுருக்காங்க.
இதை புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஏன் இது பகை சம்மந்தப்படுது, பிரச்சனை, பிரிவு இதெல்லாம் வருதுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த தகவல் சொல்கிறேன். ஏழாம் இடமா இன்றைக்கி இருக்கிறது தான் நாளைக்கு ஆறாம் இடமா நகர்ந்து போகுது.
மாறப்போகுது.
லக்னம் நகரும் போது நகருது அப்படிங்கிறத எவ்வளோ அழகாக பார்க்க முடியும் பாருங்கள். கரெக்டாக நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தது ஒரு பணம் பரிமாற்றம் பிரச்சனையாக மாற்றி கொடுத்துரும்.
கண்டிப்பாக கடனாகும்.
சரி, இப்போ பணம் கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ணணும்? இது ரொம்ப முக்கியமான தகவல். முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். நிறைய நேரத்தில் கடன் தன்னுடைய திட்டமிடலுக்கு இல்லாமல் மற்றவங்களுக்காகனே கடன் படுறவங்க தான் இன்றைக்கி ஜாஸ்தியாக இருக்காங்க. இந்த நிகழ்வை நம்ம நிறைய பார்க்குறோம். அதனால தான் இந்த தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உமா மேடத்துக்கு நான் என்கிட்ட ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நான் ஐம்பதாயிரம் கொடுக்குற இடத்துல இருக்கணும்னு நான் முதல்ல பார்க்கணும். சரியா? கொடுக்க முடியாத இடத்துல இருந்தும் இன்னொருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கி கொடுக்குறேன்னா என்னை விட முட்டாள் வேறு யாரும் இல்லை. முதல்ல இது தெளிவாக புரிஞ்சுக்கணும். கரெக்டாக? ரைட். அப்போ நான் கொடுக்கணுன்னா என்கிட்ட இருந்தால் கொடுக்கணும். என்கிட்ட ஐம்பதாயிரம் தான் இருக்குது, அவங்க ஐம்பதாயிரம் தான் கேட்குறாங்கன்றதுனால என்கிட்ட இருக்கிற ஐம்பதாயிரத்தை கொடுக்கணுமா? கொடுக்கக்கூடாது. என்னால் அவங்க திருப்பி கொடுக்காட்டா சமாளிக்க முடியுன்ற அமௌண்ட் என்ன? என்னால் பத்தாயிரம் தான் சமாளிக்க முடியும். ஐம்பதாயிரம் கொடுத்து அவங்க திருப்பி தரலன்னா எனக்கு சங்கடமாக இருக்கும் அப்படின்னா இந்த ஐம்பதாயிரம் நான் கொடுக்கக்கூடாது, பத்தாயிரம் தான் கொடுக்கணும். அம்மா என்கிட்ட பத்தாயிரம் தான் இருக்குது, என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான் அப்படின்னு சொன்னால் அதை ஹேண்டில் பண்ண அவங்களுக்கு வேறு வழி பார்த்துக்கோங்க. நம்ம நிறைய கற்பனை பண்ணிக்கிறோம், உமா மேடம் என்னவோ என்ன நம்பியே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு கற்பனையில் நம்ம இருந்துக்கிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் இப்படி தான் குழப்பிக்கிறோம். அவங்கவுங்களுக்கான வாழ்க்கையும் வழிமுறைகளும் அவங்கவுங்களுக்கு இருக்க தான் செய்யுது. கரெக்டாக? அப்போது இந்த கடன் வாங்குறது கொடுக்கறதுல உங்கள் கெப்பாசிட்டி புரிஞ்சு கடன் கொடுக்கணும். கடன் கொடுக்கும்போதே அது திருப்பி வராதுன்னு நம்பிக்கையோடு கொடுங்க. ஏன்னா அவங்க கொடுக்காட்டாலும் அந்த உறவை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்க. இதான டெபாசிட் அப்படின்னு சொல்லுவோம், ரிலேஷன்ஷிப் டெபாசிட்ஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியம். பணத்தை விட எனக்கு அந்த பத்தாயிரம் முக்கியமாக உமா வெங்கட் மேடம் முக்கியமானு கேட்டால் எனக்கு உமா வெங்கட் மேடத்தினுடைய நட்பு தான் முக்கியம் அப்படின்னு நம்பி கொடுக்கணும். இந்த பணம் வரலன்னா பரவாயில்ல அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் கொடுங்க. இல்லை அவ்வளோ முக்கியம் இல்லை உமா வெங்கட் மேடத்தினுடைய நட்பு எனக்கு அவ்வளோ முக்கியம் இல்லைன்னு நான் நம்பினேன்னா பத்தாயிரத்தை வீணாக ஏமாற்றிக்காதீங்க. உங்களை நீங்களே இந்த பத்தாயிரத்தை சேஃப்டி பண்ணிவிட்டு உமா வெங்கட் ஃப்ரெண்ட்ஷிப்பை பணம் கொடுக்காமலே கட் பண்ணுங்கள். கரெக்டாக?
கரெக்ட்.
அப்போது ஒரு உறவையும் பணத்தையும் எங்கே வச்சுக்கணும்னு முதல்ல தெளிவாக இருந்தீங்கனாலே நிறைய நேரத்தில் தேவையில்லாமல் கடன் பட மாட்டீங்க. இதை நான் குறிப்பிட்டு இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். திரும்ப சொல்கிறேன், இன்றைக்கி ஏழாம் பாவம், ஏழாம் பாவம்ன்றது நட்பு. இதுதான் லக்னம் மாறும்போது ஆறாம் பாவமாக மாறும். இன்றைக்கி ஏழு தான், நாளைக்கு ஆறு. அப்போ இன்றைக்கி நான் சரியாக நட்பை கரெக்டாக வச்சுக்கிட்டேன்னா நாளைக்கு அது பகையாமல் பார்த்துக்க முடியும். இன்றைக்கி என்ன விதைச்சேனோ நாளைக்கு அதுதான் முளைக்க போகுதுன்னு போது இந்த உறவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பண விவகாரங்கள் ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்தில் கடன் ஆகுதுன்னா ஐயோ ஃப்ரெண்டு என்ன நினச்சிக்கோணும்னு நினச்சிக்கிட்டே நானே போய் புதக்குழியில் விழுந்துக்கிறேன்னா அது ஃப்ரெண்டு வந்து காப்பாற்ற போகிறதில்லன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் ஏன் பண்ண போகிறோம்? அப்போது ஜோதிடம் படிச்சிருந்தீங்கன்னா இது வந்து புதக்குழி, நான் மாட்டக்கூடாதுன்னு புரியும். இந்த நட்பை விட என் வாழ்க்கை எனக்கு முக்கியம். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உமா வெங்கட் மேடத்தை காப்பாற்றணும்னு நான் நம்புகிறேன்னா நான் முதல்ல சேஃப்டியாக இருந்துட்டு தான் காப்பாற்ற போகணுங்க. நான் சேஃப்டி இல்லாமல் அவசர அவசரமாக உமா வெங்கட் மேடம் புதக்குழியில் இருக்காங்கன்றதுல நானும் குதிச்சிட முடியாது.
நான் முதல்ல என் இடுப்பை கயிற்றுல கட்டிட்டு தான் கை நீட்டணும் உமாங்கட்டு மேடத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. கரெக்டாக? இது முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பொருளாதார விஷயங்கள் மற்றவங்களை காப்பாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முதல்ல உங்களை சேஃப்டியாக வச்சுருங்க. அதில் ரொம்ப ரிஜிட்டாக இருங்க. இது ஒன்றும் தப்பே கிடையாது. இது சுயநல சிந்தனை கிடையாதுங்க. ஏன்னா நீங்கள் புதக்குழியில் குதிக்கிறதுனால மட்டும் உமாங்கட் மேடத்தை காப்பாற்றுறதுக்கு இல்லை. கரெக்டாக? நீங்கள் முதல்ல சேஃப்டியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் இலக்கையை நீங்கள் அடைய முடியுன்றதுனால தான் உங்களை முதல்ல சேஃப்டி பண்ண சொல்கிறோம். அதனுடைய பரந்த நோக்கமே அது காரணமாக இருக்கும். இதை மனசில் வச்சுக்கோங்க. நன்றிங்க.
கண்டிப்பாக நன்றி சார். நிறைய தகவல். கடன் எதற்காக வாங்குறோம் சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஏழாம் பாவகம் அதீத நட்பாக இருக்கக்கூடியது. நண்பன் தோள் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு தோளை கொடுத்துட்டு நாளைக்கு அதே நண்பரை ஆறாம் பாவகத்தில் தான் எதிரி அப்படிங்கிறதும் பகை அப்படிங்கிறதும் இருக்குது. அந்த பகையை உருவாக்கி கொள்ளாமல் ஜாதகர் லக்ன பாவகம் அப்படிங்கிறது கரெக்டாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா இந்த பாவகங்களெல்லாம் உங்களால் காப்பாற்ற முடியுமானா கண்டிப்பாக எதிர்காலத்தில் அது காப்பாற்ற முடியுமானா கண்டிப்பாக முடியும். கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதும் உங்கள் கைக்குள்ளே தான் இருக்குது, உங்களுடைய சிந்தனைகள் அடிப்படையில் தான். இது உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஒரு செயலும் கவனமாக பார்த்து தான் செய்வீங்க அப்படிங்கிறதான் சாந்தகுமார் சார் சொல்கிறாங்க. நன்றி சார். இதுபோல் மீண்டும் ஒரு தகவல் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.